திருச்சிற்றம்பலம். தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகி பொய்த்தவம் நீக்கி மெய் போகத்துட்போகியே மெய்த்த சகமுண்டு விட்டு பரானந்த சித்தியதாக்கும் சிவானந்த தேறலே. முன்பாடல்களில் மீள முடியாத துயரத்தில் ஆழ்த்தும் மதுவை நாடிச் செல்லாமல் நிலைத்த பேரின்பத்தை நல்கும் சிவானந்தத்தேனை பருக வழிகாட்டிய திருமூலர் இப்பாடலில் சிவானந்தத்தேனை பருகுவதால் நிகழும் மாற்றங்கள் என்ன என்பதை குறித்து பாடுகிறார். தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகி பொய்த்தவம் நீக்கி. தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் இறை நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். மயக்கத்தை நீக்கும், தான் என்னும் நினைப்பில் பொருந்தி நிற்கும் பொய்த்தவ வேடத்தினை கலைத்து மெய்த்தவ அனுபவத்துள் செலுத்தும். மெய் போகத்துட்போகியே செலுத்தியே மெய்த்த சகமுண்டு விட்டு பரானந்த சித்தியதாக்கும் சிவானந்த தேறலே. உண்மை என்ற மாய பிம்பத்தை ஏற்படுத்தும் இவ்வுலக வாழ்வின் நிச்சயமற்ற தன்மையை விளங்கச் செய்து மேலான பேரின்ப நிலையை அடையச் செய்யும் சிவானந்த தேறலே. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.